தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் சனிக்கிழமை அன்றைக்கி வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நேற்று 21 இடங்களில் கனமழையும் 3 இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக மேமாத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா 13.5 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. இந்த ஒரு வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம், அடர் பச்சையில் இருக்கக்கூடிய இடங்கள்னால் ஒரு நல்ல மழை, பரவலான மழை கிடச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதாவது அதை தாண்டி ஒரு லைட் பச்சை கலரில் இருக்கக்கூடிய இடங்கள்னால் ஓரளவுக்கு மழை கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். நேற்றை விட இன்று வந்து பார்த்திங்கன்னா மழை சற்று குறைவாக இருக்கக்கூடும். ஆனால் மழை பெய்யக்கூடிய இடங்கள் மாறுபாடு ஏற்படும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் இன்றைக்கி மழை எங்கெங்கே பெய்ய போகுது, எப்போது மழை எதிர்பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறுங்கிற ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி புதிதாக வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் ஃபியூச்சரில் உங்களுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு தானாக வரும். இல்லைனா நீங்கள் வந்து இந்த ஒரு தகவல்கள் உங்களுக்கு மிஸ் ஆகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான சம்பவம் செஞ்சுன்னு சொல்லலாம். பல்வேறு இடங்களில் நள்ளிரவு வரைக்கும் மழை வெளுத்து வாங்கிதுன்னு சொல்லலாம். குறிப்பிட்ட மாவட்டங்கள் இந்த புதுக்கோட்டை, கடலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. திருவண்ணாமலை, அதே போல் நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மாவட்டங்களையும் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழையானது கீழே என்ன ஷிஃப்ட் ஆக போகுது, அதாவது நம்மளுடைய கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டங்களை நோக்கி இன்றைக்கி இந்த ஒரு மழை ஷிஃப்ட் ஆக போகுது. இன்றைக்கி மாலைக்கு மேலே, அதாவது ஒரு மதியம் ஒரு 3:30 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாவட்டங்கள் கொங்கு மண்டலங்களுக்கு ஒரு பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரியும். இன்று அக்டோபர் 5 சனிக்கிழமை அன்றைக்கி இன்றைக்கி கனமழைக்கான வாய்ப்புள்ள இடங்கள் கோவை மாவட்டம். கோவை மாவட்டத்தில் இன்றைக்கி பல்வேறு இடங்களில் கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் சற்றே அதிகமான வாய்ப்புகள் உண்டு. நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லாம் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், தாராபுரம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், திருப்பூருடைய காற்று பகுதிகள், அதாவது காற்றில் பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்று பகுதிகளிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. தருமபுரி, சேலம் மாவட்டங்கள், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டங்களில் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று பரவலாக கனமழை பெய்யக்கூடும். பரமக்குடி, கமுதி சரௌண்டிங்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் பெருசாக மழை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருதுநகர் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போதைக்கு இந்த ஒரு நிலை தான் இருக்குது. வட மாவட்டங்களில் பெருசாக இன்றைக்கி மழை இருக்காது. சொல்லப்போனால் பெரம்பலூர் தாண்டி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடங்களான கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, இந்த ஒரு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நேற்றை விடக்கு இன்றைக்கி ஒரு மழை குறைவாக தான் பதிவாகுமே தவிர இன்றைக்கி அந்த இடங்கள்லாம் மழை பெருசாக இல்லை. நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் மேலேருந்து மழை படிப்படியாக கீழே நம்ம தென் மாவட்டங்கள் வரைக்கும் இப்போது வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களையும் மழை இருக்க போது அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு மழை தொடரும். இன்றைய வானிலை அறிக்கையில் இது இந்த ஒரு தகவல் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கருத்துக்களுக்கும் பதில் தரப்படும். நன்றி, வணக்கம்.